ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, மிக மிக அவசரமான செய்தி, அலட்சியப்படுத்தி விடாதே. இது உன் வாராகி உத்தரவு. முழுவதுமாக கேள், புரியும் தங்கமே. புறக்கணித்து விடாதே என்றுதான் சொல்கிறேன். இதை தவிர்த்தால் நிச்சயமாக நீ வருத்தப்படுவாய். என் செல்வமே, என் பிள்ளைகளின் வீட்டில் தேவை என்பதே இருக்காது என்று நான் வாக்கு கொடுத்திருக்கிறேன் தானே. ஆனால் நிறைய வீடுகளில் இந்த குடும்பம் வாராகியை கும்பிடுகிறது என்றும் இதனால் வறுமை, சண்டை, பிரச்சனையில் தத்தளிக்கிறது என்று கேலி பேசுவது என் மனம் வலிக்கிறது. உன் வீட்டில் நடப்பது என்ன? நாலா பக்கங்களிலும் பிரச்சனைகள், சமாளிக்க முடியாத அளவுக்கு நெருக்கடிகள், வெளியே காட்ட முடியாத அளவிற்கு அவமானங்கள், அவமரியாதைகள். சின்ன விஷயம்தானே என்று அலட்சியமாக பார்த்த விஷயங்கள் எல்லாம் இப்போது வளர்ந்து உன் முன்னால் பூதாகரமாக வளர்ந்து நிற்கிறது. நீ மனதால் எழுதிய கோரிக்கைகளை படிக்க எனக்கு கண்ணீர் முட்டி வருகிறது இந்த தாய்க்கு. எனது அருள் உனக்கு பூரணமாக இல்லை என்று நீ நினைக்கிறாயா? என் ஆசி உனக்கு இல்லை என்று நினைக்கிறாயா? அப்படி இல்லை. எல்லோருக்குமே என் அருள் பூரணமாகத்தான் கொடுக்கப்படுகிறது. இருப்பினும் நீ கஷ்டப்படுவதற்கு காரணம் நீ என்னவென்று நினைக்கிறாய்? உனது அஜாக்கிரதையான போக்கு மட்டும்தான். என் மீது உனக்கு முழுமையாக வராத நம்பிக்கை பூர்வ ஜென்ம வினைகளை முடிவுக்கு கொண்டு வந்த பிறகுதான் நான் உன்னிடம் நிரந்தரமாக தங்க முடிந்தது. தெரிஞ்சிக்கோ. அப்போதுதானே என்னை முழுவதுமாக நம்ப ஆரம்பித்தாய். உனக்குள் தன்னம்பிக்கை வளர்ந்தது. இப்போது ஒரு பிடி தளர்ந்து தள்ளாட ஆரம்பிப்பதற்கு காரணம் உனது அஜாக்கிரதையான போக்கு. யார் சொல் பேச்சையோ கேட்டு ஆடுகின்றாய். தேவையில்லை. நம்பு, நம்பாவிடில் அலட்சியப்படுத்தி விடாதே, புறக்கணித்து விடாதே. இந்த வாராகி தாயை நம்பினால் நிச்சயம் நல்லதுதான் செய்வேன். அதுவும் தக்க தருணத்தில் செய்து கொடுப்பேன். எதிலும் அலட்சியம் வேண்டாம். உனது கோபத்தை குறைச்சிக்கோ. நிதானம் தேவை. இந்த நேரத்தில் நிதானம் தேவை. அவசரப்பட்டு முடிவை எடுப்பது அழிவைத்தான் தரும். ஒரு பிரச்சனையை முடிக்க முடியாமல் போனாலும் அதற்காக தவித்து கொண்டிருக்கிறாய், கதறிக்கொண்டிருக்கிறாய். வேண்டாமே. எதற்கு தவிக்கிறாய்? எதற்கு கதறுகிறாய்? எதற்கு மற்றவரிடம் போய் நிற்கிறாய், முன்னிற்கிறாய்? என்னிடம் விட்டுவிடு. இந்த தாயை நம்பு என்றுதான் சொல்கிறேன். இந்த தாயை நம்பினால் நிச்சயமாக நான் பார்த்து கொள்வேன்.
அவசர அவசரமாக நீ எடுக்கும் முடிவுகள் தான் உன்னை இந்த நிலைக்கு தள்ளியது. அதனால் தான் இந்த விஷயத்தை சொல்ல அவசர அவசரமாக ஓடி வந்துள்ளேன். இது அவசரமான செய்தி, மிக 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 அவசரமான செய்தி. உன்னுள் நிறைய விஷயம் உனக்கு பின்னுக்கு தள்ளிவிட்டது. நீ எடுக்கும் முடிவுகள் தான் உன்னை இந்த நிலைமைக்கு தள்ளி உள்ளது. எப்போதும் என்னை மறக்கக்கூடாது, நம்பணும். உனக்கு சங்கடங்கள் வரும்போது என் நாமத்தை சொல்லிப்பார். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி என்று சொல்லிப்பார். அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். நல்லது கிடைக்கும், கெட்டது விலகும். இதுவரை தோல்விகளைக் கண்டு கலங்கிய நீ இனிமேல் என் ஆசீர்வாதத்தை முழுவதுமாக காணப்போகிறாய். நீயே எதிர்பார்க்காத அளவு உனக்கு ராஜ யோகத்தை இந்த வாராகி தாய் தரப்போகிறேனே. அது என்னவென்று நீயே தெரிந்து கொள்வாய். பொறுத்திருந்து பார், மகிழ்ச்சி அடைவாய். இனி வரும் காலங்களில் என் துணையோடு இன்பமாக மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். அதனால்தான் இப்போதே உன்னிடத்தில் இந்த வாராகி தாய் வந்துவிட்டேன். அனைத்தையும் நிறைவேற தயாராக இருக்கிறேன். உன்னுடைய நாளில் என் வாழ்த்துக்களை சொல்லி உன்னிடமே இருக்கப் போகிறேன். சுமைகளைக் கண்டு நீ துவண்டு விடக்கூடாது என்று ஓடோடி வந்துள்ளேன். அவசர அவசரமாக என் பிள்ளைக்கு அவசர செய்தியை சொல்ல வந்தேன். அந்த அவசர செய்தி நல்ல செய்திதானே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். துணையாக நிற்பது கடவுள் என்றால் எதிரில் நிற்பது யார் என்ற கவலை உனக்கு தேவையற்றது. நீ வாராகி தாயின் குழந்தை. உன்னை அசைத்து பார்ப்பவர்கள் இந்த வாராகி தாயே அசைத்து பார்ப்பவர்கள் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ நிச்சயம் ராஜயோகத்தை பெறுவாய். தானாக கொக்கரிக்குமாம் கோழி என்று சொல்வார்கள். நீயாக கொக்கரிக்கவில்லை, என்னால் கொக்கரிக்கப்படுகிறாய். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு, முழுவதும் உண்டு. இந்த உலகில் எல்லா மனிதர்களுக்கும் பல பிரச்சனைகள் உண்டு. தெய்வமே என்று சொல்லி என் பக்கத்தில் வந்து உட்கார்கிறீர்கள். முழுவதுமாக நம்பணும். நான் ஆசி வழங்கி விடுவேன். உன் வீட்டில் என் படம் இருந்தால் அதன் முன் அமர்ந்து பிரச்சனையை கூறு, நான் தீர்த்து வைக்கிறேன். இந்த உலகில் வேறு யாரையும் நம்பாதே, உன்னை மட்டும் நம்பு. உன்னையும் நம்பணும், இந்த வாராகி தாயையும் நம்பணும். என்ன நடந்தாலும் கண்மணியே, என்ன நடந்தாலும் பொறுமையாகத்தான் இருக்கணும். இந்த நேரத்தில் இந்த வாராகி தாயின் மீது வைக்கும் நம்பிக்கையை இழந்து விடக்கூடாது. உனக்கு துணையாக உன் வாராகி தாய் எப்போதும் உன் கூடவே தான் இருப்பேன். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
உன்னை அழைத்து வந்ததே இந்த வாராகி தாய் தானே. உன் வாழ்க்கையை நடத்தி கொடுப்பது என் பொறுப்பு. நீ பிரச்சனையை பற்றி அதிகம் சிந்திக்க தேவையே இல்லை, எல்லாம் சரியாகிவிடும். வேதனை தீர்ந்த மகிழ்ச்சியாக ராஜயோகம் ஒன்று உனக்கு கிடைக்கப் போகிறது. என்மேல் முழுவதுமாக பாரத்தை போட்டுவிடு, நிம்மதியாக இருப்பாய். என்னை நம்பும் நீ உன்னுடைய நிலைமை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் எப்போதும் தோல்வி அடைவதே கிடையாது, அடைய மாட்டாய். நீ எப்போதும் வெற்றிகரமாக வெளியே வரப்போகிறாய். எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் பெரிய மகானாக இருப்பதற்கு எல்லா லட்சணங்களும் இருந்தாலும் அவர்கள்கிட்ட இருக்கிற ஒரு பலவீனத்தால் அவர்கள் அழிவதற்கே அது ஒரு முக்கிய காரணமாகிவிடும். அந்த பலவீனம் என்ன தெரியுமா? ஒவ்வொருவரிடமும் உள்ள அகங்காரம். அந்த அகங்காரம் மனிதனுடைய பக்தியையும் சக்தியையும் தலையையும் பிறகு அன்பையும் அழிக்க வாய்ப்புள்ளது. ஏன்னா அகங்காரம் என்பது மனிதை குருடனாக்கிவிடும், குருடாக்கிவிடும். தன்னை தவிர தன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களை பார்ப்பதற்கு அந்த அகங்காரம் விடவே விடாது. என் பிள்ளை, உனக்கு அகங்காரம் இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன், என் எப்போதும் கூட வந்துவிடக்கூடாது, துளி கூட மனதளவில் நினைத்து விடக்கூடாது. அகங்காரம் இருந்தால் தன்னையே மறந்து விடுவான், தான் ஒரு அற்ப பதர் என்பதையே மறந்து விடுவான். அகங்காரத்தை விட்டொழித்தால் தான் வாழ்க்கையில் உள்ள தடங்களை எல்லாம் தாண்டி நீ வெற்றி பெற்று வாழ முடியும், வாழ்க்கையில் முன்னேற்றமும் அடைய முடியும். இந்த வாராகித்தாயின் அறிவுரையை முழுமையாக கேட்ட உனக்கு ராஜயோகம் ஆரம்பித்துவிடும். நிச்சயம் உனக்கான பதிவு இது. அதைத்தான் அவசர அவசரமாக கொண்டு வந்தேன். இதை கேட்டு உன்னை நீ மாற்றிக்கொண்டால் நிச்சயம் உனக்கானது நல்லது நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.